ஏழாம் இடம் என்பது சப்தமஸ்தானமாகும். இது ஏழாம் இடமாகிய களத்திர ஸ்தானம் என்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்படும். நண்பர்கள், கூட்டாளிகள் உடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை விலகும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்காமல் போகும். பணியில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை ஏற்படும். வேலை செய்வதற்கான நல்ல சூழல் அமையாது. சிலருக்கு திருமண தடை ஏற்படும். எதிலும் தடை ஏற்படும். முதியவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதையும் யோசித்து செயல்படுவது நல்லது. கண்டக சனி என்பது சனி பகவான் ஏழாம் இடத்தில் உள்ளபோது ஏற்படும் ஒரு ஜாதக தோஷமாகும். இது மனிதர்களுக்கு பல்வேறு சிரமங்களை மற்றும் சவால்களை உருவாக்கும் என்று கூறப்படுகிறது. வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்களை சந்திக்க நேரிடும். மன அழுத்தம் மற்றும் மனநிலை குறைபாடுகள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளில் சிக்கல்கள் ஏற்படலாம், குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளில். தொழிலில் முன்னேற்றம் குறைவாக இருக்கும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்காமல் போகலாம். பணி புரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். முதியவர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தம் மற்றும் கவலை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஜாதக அமைப்பு பற்றி பார்ப்போம். சந்திரன் ஏழாம் இடத்தில் உள்ளபோது கண்டக சனி ஏற்படுகிறது. ஏழரை சனி எனப்படும். கணவன் மனைவி உறவுக்குள் இருந்த நல்லிணக்கம் பாதிக்கப்படும். மனைவி உங்கள் கருத்திற்கு எதிர்மறையாக செயல்பட ஆரம்பிக்கலாம். கண்டகை சனியை சமாளிக்கும் வழிகள். பூஜைகள். சனி பகவானுக்கு வழிபாடு செய்வது. சனிக்கிழமை சிறப்பு பூஜைகள் மற்றும் ஹோமங்கள் நடத்துவது. மந்திரங்கள். சனி பகவானின் மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். தினசரி ஜபம் அல்லது தியானம் செய்வது. நேர்மையாக வாழ்வது மற்றும் பிறருக்கு உதவுவது. மன அமைதியை பேணுவதற்கான செயல்களை மேற்கொள்வது. கண்டக சனி என்பது ஒரு முக்கியமான ஜாதக தோஷமாகும். இதனை சரியாக சமாளிக்க பல வழிகள் உள்ளன. இதற்கான சரியான அணுகுமுறை மற்றும் வழிபாடு மூலம் இதன் விளைவுகளை குறைக்க முடியும்.